அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற வீடு வாடகைக்கு கொடுக்குறாங்க. கிரவுண்ட் ஃப்ளோரு, 2 BHK house, கிழக்க பார்த்த வீடு. இது ஹால். ஹால் ஓரளவு மீடியம் சைஸில் இருக்குது. ஒரு 4லேருந்து 5 பேர் தங்குறதுக்கு நல்ல ஒரு பொருத்தமான வீடாகவே இப்போ நம்ம பார்க்குற வீடு வருது. வாடகை 7000, அட்வான்ஸு 50,000 சொல்கிறாங்க. இது ஒரு பெட்ரூமு. பெட்ரூம்லலாம் திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு லாஃப்ட்டு, கபோர்டு வசதிலாம் அமைந்துள்ளது. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் பட்டமங்கலம் பஞ்சாயத்தில் சீனிவாசபுரம் பஸ் ஸ்டாப்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு வருது. இது காமனாக இந்தியன் டைப்பில் ஒரு டாய்லெட்டும் இருக்குது. ஹை சீலிங்காக இருக்குது. வாட்டர் ஹீட்டருக்குலாம் ப்ரொவிஷன் இருக்குது. அடுத்து இது கிச்சனு. நம்ம வீடியோ எடுக்கிறப்ப கொஞ்சம் கரண்ட் இல்லாதனால கிச்சனில் சரியாக வெளிச்சம் இல்லை. வாடகை 7000, அட்வான்ஸு 50,000 சொல்கிறாங்க. வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு ஹால்லேயே ப்ரொவிஷன் இருக்குது. அடுத்து இது மாஸ்டர் பெட்ரூமாக இருக்குது. With attach toilet, western type டாய்லெட்டாக அமைச்சிருக்காங்க. ஓரளவு கார் பார்க்கிங்கும் அவைலபிளாக இருக்குது. திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு இந்த பெட்ரூம்லேயும் போதுமான அளவு லாஃப்ட்டு, கபோர்டு வசதிலாம் அமைந்துள்ளது. ஓரளவு கடத்தூர்லாம் பக்கத்துலேயே இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.